ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த சென்னையிலேருந்து மும்பை வர்றதுக்காக இந்த கருநீல விமானம் எடுத்தேன்ல, அது தாமதமாக வந்தது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, ரெண்டே கால் மணி நேரம். இவனுங்க பண்ண அக்கப்போரில் நான் ஆம்ஸ்டர்டாம் போகிற விமானத்தை தவற விட்டேன்பா. நைரோபி போகிறவங்க நடுப்பக்கம் வந்து நில்லுங்கோ, ஆம்ஸ்டர்டாம் போகிறவங்க அந்த பக்கம் போய் நில்லுங்கோன்னு இந்த அக்கா கூவிட்டே இருந்தது. பாவம்ப்பா, நிறைய பேர் கடுப்பாயிட்டாங்க. இதில் வயதில் மூத்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. டேய், நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா அம்மா யார் தெரியுமா அப்படிலாம் நான் கத்தி கலாட்டா பண்ணியிருந்தேன்னு வச்சிங்களேன், என்னோட மன அழுத்தம் தான் மலையேறி இருக்கும். அதனால் அமைதியாக இருந்தேன். சென்னையிலிருந்து புறப்படும் போது சென்னை விமானம் தாமதம் என்றார்கள். பொறுத்து கொண்டேன். ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஆகிய விமானத்தை எடுக்காமல் இருந்தார்கள். சகித்து கொண்டேன். சென்னையிலிருந்து போடா வெண்ணெய் என்று மும்பைக்கு இரண்டு மணி நேரம் தாமதமாக அனுப்பிவிட்டார்கள். பல்லை கடித்து கொண்டேன். மும்பை இறங்கியும் எந்தவித தகவலும் தராமல் தாறுமாறாக தாமதப்படுத்தினார்கள். மனதை திடப்படுத்திக் கொண்டேன். இப்படி தொடர் தொல்லைகளை தாங்கினேன். தகவலுக்காக ஏங்கினேன். விமானத்தில் ஐந்தே நிமிடம் தூங்கினேன். இது போன்ற மூலையில் முடங்கி கிடந்தேன். எதுவும் நடக்கவில்லை. அட போங்கடாடே. இந்த ஐயாவும் அம்மாவும் சென்னைக்காரவங்க தான். இவங்களும் இவங்க பண்ண அக்கா போரில் விமானத்தை தவற விட்டாங்க. பாவம் ஐயாவால் சரியாக நடக்க வர முடியாது. சரி வாங்க போனா போட்டோம், உங்களை தங்கும் விடுதியில் தங்க வைக்கிறோம் அப்படின்னு எங்களை கூட்டு போனாங்க. அங்கே தான் கூட்டு போனாங்கன்னு பார்த்தா வெளில போய் கொஞ்ச நேரம் காக்க வச்சுட்டானுங்க. எங்களை கூட்டு போகிறதுக்கு அந்த மகிழ் வந்து வந்துருச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டு போனாங்க. அதிகாலை ஒரு மூன்றரை மணி இருக்கும். இந்த நேரத்தில் சூரியனே சொர்க்கத்தில் சொப்பு விளையாடிட்டு இருப்பா போல. நம்மளை நடக்க விட்டாங்க. நான் பரவாயில்ல, பாவம் இந்த வயசானவங்க நேரத்தில் தூங்கணும்ல, அவங்களும் நடக்க விட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, மும்பை விமான நிலையம் நல்லா பெருசாகவும் அழகாகவும் இருந்தது. ஆமாம், இவனுங்க எங்கே போகிறானுங்க? டேய் எங்கடா போகிறீங்க? எங்களை தங்கும் விடுதிக்கு கூட்டு போகிறீங்களா இல்லை தஞ்சாவூருக்கே கூட்டு போகிறீங்களாடா? போய்கிட்டே இருக்கானுங்க. இந்த ஆம்ஸ்டர்டாம் விமானத்தை நாலு பேர் தவற விட்டதுனால எங்கள் நாலு பேரும் தங்க வைக்கிறதுக்காக தங்கும் விடுதிக்கு கூட்டு போனாங்க. மும்பைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் வரோம். அதுவும் இந்த நேரத்தில் வந்ததில்லை, இதுதான் முதல் முறை. நடுராத்திரி நாலு மணிக்கே நீங்கள் போனாலும் சரி, பட்ட பகலில் பன்னெண்டு மணிக்கு போனாலும் சரி, நான் போனதுக்கு அப்புறம் தான்டா நீ போகணும் அப்படின்ற மனநிலை இந்தியாவில் ஓட்டுற எல்லாருக்குமே இருக்குது. விமான நிலையத்திலேருந்து அப்படி இப்படின்னு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வண்டியை ஓட்டி போய் எங்களை தங்கும் விடுதியை தள்ளினா போல. இவனுங்க பண்ண தகராறுல தங்கும் விடுதியாக தரமா தரமானுங்கன்னு பார்த்தா தகர டப்பா மாதிரி இருந்தது. போதும்டா சாமி, இதுக்கு மேலே இவங்கிட்ட போராடுறதுக்கு மனசை தெம்பும் இல்லை, உடல்ல சக்தியும் இல்லை. சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம் அப்படின்னு உடம்ப புத்துணர்ச்சி பண்ணிக்கிட்டு படுக்க போனேன். ஆனால் படுக்கும்போது மனசுக்குள்ள ஒரு யோசனை, ஆமாம் கொடுத்தானே ஒரு தங்கும் விடுதி, இதில் தூங்குனா நம்ம உடம்புக்குள்ள கெடுதி அப்படின்னு தூங்கிட்டேன். மறுநாள் காலை எழுந்துச்சி மும்பை ஒரு வலம் வந்தோம்ல, அடுத்த குட்டி கதையில சொல்கிறேன்.